ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. மாம்பழம் ஜூஸு Maaza மாதிரியே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு இப்போது அதுக்கு இப்போது ரெண்டு மாம்பழம் நல்லா பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல பழமாக, இந்த என்னவோ கல்லெல்லாம் போட்டு பழுக்க வைக்காததாக பார்த்து வாங்குங்க. அது எப்படி பார்த்து வாங்குறதுன்னா, அப்படியே இந்த வீடியோவிலே கண்டினியூவாக சொல்கிறேன், அப்பப்போ கேப் கிடைக்கும் போது கேட்டுக்கோங்க. நல்ல பழமாக ஒரே ஈவனாக பழுத்திருக்கணும், அதுதான் ஒரிஜினல் பழம். இன்னொன்று, மோந்து பார்த்தா மாம்பழம் ஸ்மெல்லு என்னவோ அது வந்து நேச்சுராகவே வரணும். மாம்பழம் ஸ்மெல்லே வரலன்னா அது ஒரிஜினலாக பழுத்தது இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ என்னென்னா, அந்த ஃப்ளஷ் எல்லாம் நம்ம அப்படியே எடுக்கிறோம். நான் வந்துட்டு சும்மா கரண்டி வச்சு அப்படியே நான் ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு கன்னத்துலேயும் கரண்டியை வச்சு எடுத்துட்டேன். மீதியெல்லாம் ஸ்பூன் வச்சு வழித்து எடுத்துட்டேன். அந்த பழம் வந்துட்டு நல்லா ஃப்ளஷெல்லாம் எடுத்துட்டு, அதுக்கு நான் ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். ஃப்ளஷெல்லாம் எடுத்து போட்டுட்டு என்ன செய்கிறது, மாங்காய் இருக்குல்ல, மாங்காய் அதில் என்ன சொல்கிறது, த்ரீ நாலாக கட் பண்ணால் ஒரு பீஸு, அதை மட்டும் தோல் சீவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். அரைச்சி எடுத்துட்டோன்னா எல்லா மாம்பழ ஜூஸு ஃப்ளஷையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுட்டு, அந்த மாம்பழம் வாங்கிட்டு வந்த உடனே ஒரு வாட்டி எதுக்கும் லாஸ்ட்டாக ஃபைனல் செக் பண்ணுங்கள். தண்ணியில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரிஜினல் பழமாக இரு, அதாவது நல்லா நேச்சுராக பழுத்த பழமாக இருந்தால் அமுங்கிடும் கீழே. அவங்க ஏதாவது போட்டு பழுக்க வச்சுருந்தாங்கன்னா அது அப்படியே மேலே மிதக்கும். அதுதான் ஒரிஜினல் பழம், நல்லா ஸ்மெல்லு வரும், ஈவன்ட்னா பழுத்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளஷெல்லாம் எடுத்துட்டு அதில் ஒரு பீஸ் மாங்காய் இருந்தது இல்லையா, நாலாக கட் பண்ண ஒரு மாங்காவை ஒரு பீஸ் மட்டும் தோல் சீவிட்டு அதையும் போட்டுட்டேன். அதையும் போட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி பல்ஸில் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் மீடியமாக, அப்புறம் ஹையில் நல்லா வச்சு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வர்றதை அப்படியே ஒரு பேன் வச்சு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அதில் போட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு மிக்சி ஜாரையும் கழுவிட்டு அதிலேயே ஊற்றிடுங்க கொஞ்சமாக. அதில் அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியவும் அதில் ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக என்ன செய்யணும், ஒரு எவ்வளோ சுகர் நமக்கு தேவையோ, நான் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன் ஒரு பாட்டிலில். இப்போ என் பசங்க குடித்தோடனே தேவையான அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகணும் அந்த ஹீட்டில், அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. எதுவும் கொதிக்கலாம் வேண்டாம், கொதிக்கலாம் விடக்கூடாது. ஜஸ்ட்டு அந்த மெல்ட் ஆகணும் அந்த சர்க்கரை, அவ்வளோதான். அதுக்கு வந்து ரசத்தில் ஓரத்தில் ஒரு மாதிரி பொறி பொறியாக வரும் பாருங்கள் குண்டானில், அந்த மாதிரி லைட்டாக வரும்போதே அதை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே தேவையான அளவு எவ்வளோ சர்க்கரை உங்களுக்கு தேவையோ, நிறைய வேணும்னா நிறைய, கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டு லைட்டாக கொஞ்சம் நேரம் சிம்மிலேயே வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வருது பாருங்கள், அப்படியே பொறி பொறியாக லைட்டாக ஜஸ்ட்டு ரசத்தில் எப்படி வரும் அதே சேம் ப்ராசஸ் தான். அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஆனால் கிளறிக்கிட்டே இருக்கணும். நான்ஸ்டிக்காக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்தே ஃபில்ட்ரு பண்ணுங்கள். கொஞ்சமாக அந்த அந்த பேன் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்து நல்லா அதை ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஒரு நல்ல ரொம்ப மை இதாக க நைஸாலாம் க இது பண்ண வேண்டாம். அப்போ தான் வந்து நல்லா ஜூஸியாக குழ குழன்னு நல்லாயிருக்கும். அப்படியே அதை நல்லா எங்கள் சுகரில் கொஞ்சம் அரிசி மிக்ஸ் ஆகிடுச்சி, அதனால் அது கொஞ்சம் அரிசி இருக்குது, நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன், அதனால தான் முக்கால்வாசி. அதில் மாங்காய் வேறு போட்டிருக்கோம்ல, சின்ன சின்ன பீசஸ் கிடச்சிரும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை, பட் எதுக்கும் ஒன்ஸ் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறது நல்லது. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் ஒரு சும்மா ஒரு நான் உப்பு போட மறந்துட்டேன், லாஸ்ட்டாக போட்டேன், இந்த வீடியோவில் போடுறதை எடுக்கலை. ஸோ ஒரு ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ஆறு கிளாஸ் மா மா ரெண்டு மாம்பழம் பெரிய மாம்பழத்தில் ஆறு கிளாஸ் ஜூஸ் பண்ணேன். நல்லா சுகர் தேவைன்னா உப்பு சு சுகரு எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு அப்படியே நல்லா இது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அப்படியே ஒரு கிளாஸ் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, நான் வந்து ஐஸ் க்யூப் போடல, என் பசங்களுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் அப்படியே தான் கொடுக்குறேன். மீதியை ஃப்ரிட்ஜு ஜா ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சுருக்கேன் பாட்டிலில். இதை நான், என் பொண்ணு, என் என் பையன், பாப்பா மூணு பேர் மட்டும் நாங்கள் குடிக்கிறோம். பேலன்ஸை ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டோம். இப்போது டேஸ்ட்டுக்கு எங்கள் பாப்பா எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு அப்படியே ரொம்ப ஈகராக இருக்கா. எப்படா ஃபில் பண்ணுவோம், கரண்டியால் ஊற்றுறதே அவள் வந்து டென்ஷன் ஆகுற. அப்படியே எடுத்து கவுத்தா என்ன மம்மின்னு கேட்டிருந்தா, ஊற்றிடுமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிதானமாக செய்கிறேன். அவளுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு. எடுத்து அப்படியே எங்கள் பாப்பாவுக்கு கொடுத்தேன். எங்கள் பாப்பா ஃபஸ்ட் இப்போது டேஸ்ட் பார்க்குறா. டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருக்குது. ம் அவள் வந்து என்ன வீடியோவாக இருந்தாலும் இப்படி கை காமிச்சிடுவா, நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியாது, ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாள். ஸோ நிஜமாகவே ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருந்தது. மீதியை ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சுட்டு மறுநாள் எடுத்து சாப்பிடுங்க, குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிசல்ட்டு இப்படி தான் வந்துச்சு, நல்லா இருந்தது.